Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. போன மாதம் டிசம்பர் 2வது செவ்வாய்க்கிழமை வந்து நான் எப்போவுமே ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பாஸ்டிங் போகிறது வழக்கம். என் பிள்ளைங்களுக்காக கர்த்தர் வந்து எனக்கு அது சொன்னாங்க, நீங்கள் வந்து உங்கள் பிள்ளைங்களுக்காக நீங்கள் பாஸ்டிங் போடுங்க அப்படின்னு சொல்லும்போது அதை நான் பிடிச்சிக்கிட்டு அந்த நாள்லேருந்து நான் பாஸ்டிங் போட்டுட்ருக்கேன் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும். அப்போது சரி கொஞ்சம் வேலைங்க இருந்துச்சு, சரி அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு தேவ சமூகத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பிளான் பண்ணிவிட்டு துணி துவைச்சிட்டே இருக்கிறேன். திடீர்னு என்னையும் தாண்டி டங்ஸ் எனக்கு வந்துகிட்டே இருக்குது. எப்போவுமே ஏதாவது ஒரு ஆபத்து அப்படின்ற சூழ்நிலை வந்தால் மட்டும்தான் எனக்கு வந்து டங்ஸ் ஹெவியாக வரும். நான் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிற மாதிரி சூழ்நிலைகள் வரும். அப்போ நான் உஷாராயிட்டேன், ஓ ஏதோ நடக்க போகுது, அதான் ஆண்டவர் வந்து நம்ம டங்ஸ் அதிகமாக பேச சொல்கிறாரு, சரி நம்ம வேலையெல்லாம் விட்டுட்டு அப்படியே போயிட்டு நம்ம என்ன செய்யலாம், குளிச்சுட்டு நம்ம சமூகத்துக்கு போயிடலான்னு சொல்லிட்டு என் வேலையை அப்படியே விட்டுட்டு நான் வந்து குளிச்சுட்டு ரெடியாகி நான் போய் தேவ சமூகத்துக்கு மாடியில் போயிட்டேன். அப்போது நான் ஜெபிச்சுட்ருக்கேன். எப்போவுமே என் பிள்ளைகளுக்காக ஒரு புக்கு வச்சுருக்கேன், ஒரு ஆவிக்குரிய புக்கு இருக்குது. தேவனுடைய பெரிய கிருபையினால் அந்த புக்கை நான் வந்து அறிக்கை பண்ணுவேன், அவங்களுக்குரிய அறிக்கை பண்ணுவேன். அந்த புக்கை எடுத்துகிட்டு போய் நான் அறிக்கை பண்ணுறேன். பண்ணிவிட்டு ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஆவியானவர் வந்து என்னை ஃபுல்லாக ஆட்கொண்டார். ஆட்கொள்ளும் போது பார்த்தீங்கன்னா அப்படியே என்னை பின்னாடி சாய்க்கிறாரு, அப்படியே சாய்க்கிறாரு, அப்படியே சாயிறேன். அப்படியே சாஞ்சிட்டு நல்லா வாயை வந்து விரிவாக திறக்கிற மாதிரி பண்ணுறாரு. நான் விட்டு கொடுத்துட்டேன். என் வாய் ஃபுல்லாக விரிவாக திறக்குது ஃபுல்லாக. ஏன்னா எனக்கு வந்து பல்லில் வந்து நிறைய பிரச்சனை இருக்குது. ஸோ ஆவியானவர் வந்து என்னை வந்து அசைவாடி, இப்போ ஒரே ஒரு மருத்துவர் என்ன பண்ணுவாங்க, பல் டாக்டர் என்ன பண்ணுவாங்க, ஹாஸ்பிட்டல் போனால் அங்கே படுக்க வச்சுட்டு வாயை ஃபுல்லாக திறக்க செய்வாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணிவிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. அதை ஆவியானவர் பண்ணுறாருன்னு சொல்லி நான் புரிஞ்சுட்டு நான் விட்டு கொடுத்துட்டு என்னை அப்படியே சாஞ்சி நான் அப்படி இருந்தேன். அதுக்கப்புறம் திடீர்னு எனக்கு ஒரு தரிசனம் வந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் அமுதா சிஸ்டர் நான் பார்த்தேன். லைனாக இப்படி உட்காந்துட்ருக்காங்க. உட்காந்துட்டு நான் இப்படி பேசிகிட்டு இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. அப்போ நான் யோசிக்கிறேன், கண்ணை திறந்து பார்க்கும்போது அப்போ யோசிக்கிறேன் என்ன சொல்கிறாரு ஆண்டவர் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது என்னை புரிஞ்சுக்கிட்டேன், கர்த்தர் வந்து சாட்சி சொல்ல சொல்கிறாரு. இப்போ அமுதா சிஸ்டர் இவங்களாம் இப்போ யார் இங்கே இப்போ உட்காருவாங்கன்னா மேகலுடைய எஸ்தர் ப்ரேயர் ஹாலில் தான் இப்படி உட்காருவாங்க. இப்போ புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ வந்து ஆண்டவர் வந்து என்னை இந்த இடத்துல சாட்சியாக சொல்ல சொல்கிறாருன்னு சொல்லிட்டு ஓகேப்பா நான் சாட்சி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணேன். ஆனால் நான் வந்து சுத்தமாக மறந்துட்டேன். சுத்தமாக எனக்கு இப்போ சாட்சி சொல்கிறேன் அந்த ஞாபகமே வரல. அப்போது ஒப்பு கொடுத்ததோட விட்டுட்டேன். இப்போது சிஸ்டர் வந்து ஒர்ஷிப் பண்ணிகிட்டு இருக்கும்போது திடீர்னு எனக்கு அந்த ஞாபகம் வந்துச்சு. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. கர்த்தர் எவ்வளோ நல்லவராக இருக்கிறாரு, நன்றி மறக்கக்கூடாது, நீ சொல்லு இந்த இடத்துல சொல்லணும்னு சொல்லி இந்த இடத்த அவ்வளோ வேல்யூ பண்ணுறாரு கர்த்தர். சரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா என் பொண்ணு, பெரிய பொண்ணு நிவேதா வந்து அவள் கடை வச்சிருக்கா. அவளுக்கு லீவுன்றதுனால அவள் 2 மணி இருக்கும்போது அவள் கடைக்கு ஒரு 2 வீலரில் போயிட்டுருந்தா. போயிட்டுருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு யாரோ ஒரு அம்மா வந்து கிராஸ் பண்ணுற இடமே அது இல்லை. திடீர்னு அந்த அம்மா வந்து கிராஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. எங்கே அவங்க மேலே நம்ம ஏற்றிடுவோமோன்னு சொல்லிட்டு அவள் என்ன பண்ணிட்டான்னா, அவள் பிரேக் போட்டு சடனாக அப்படியே பிரேக் போட்டு என்ன ஆச்சுன்னா வண்டி பயங்கரமாக ஸ்கிப் ஆகி வண்டி ஒரு பக்கம் போய் விழுந்துருச்சு. அவள் நடு ரோட்டில் அப்படியே விழுந்துட்டு இருந்தா. அவளை இப்போ எழுந்து லைட்டாக அப்படி பார்த்துட்டு ஒன்றும் பண்ண முடியல, நம்ம அவ்வளோதான் நினச்சிட்டு அவளே படுத்துட்டாங்க. படுத்துட்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய வண்டிங்க வந்துட்டு கொஞ்சம் லாங்கில் வண்டிங்க வந்துட்டு இருக்குது. இவளை தூக்குறதுக்கு யாருமே இல்லை. அந்த அம்மா பார்த்தீங்கன்னா இவளை தூக்க கூட இல்லை. அவங்க பயந்துட்டு என்ன செஞ்சுட்டாங்க, ஓடி போயிட்டு இருக்காங்க. நம்ம வந்து நின்னா ஏதாவது நம்மளை பண்ணிடுவாங்களோன்னு சொல்லிட்டு அவங்க ஓடிட்டு இருக்காங்க. பிள்ளை அனாதையாக நடு ரோட்டில் அப்படி விழுந்து கிடக்குது. கர்த்தருடைய பெரிய கிருபை, அந்த பக்கம் வந்தவங்க எல்லாம் என்ன செஞ்சுருக்காங்கன்னா பிள்ளையை தூக்கி எடுத்திருக்கிறாங்க. அப்போது ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அவங்க வெளியில் எங்கேயோ போயிட்டு அவங்க வரும்போது இவளை கேர் பண்ணி தூக்கி எடுத்து எல்லாம் பார்த்துருக்காங்க. பார்த்தா காட்ஸ் கிரேஸ் வந்து அவளுக்கு எந்த ஒரு பெரிய சேதமும் இல்லை. லைட்டாக கையில் தேய்ச்சிட்டு இருக்குது, முட்டியில் தேய்ச்சிக்கிச்சு, அவ்வளோதான். மற்றபடி அவள் நல்லா எழுந்து நின்றுட்டு நான் இல்லை எனக்கு பரவாயில்ல நல்லா இருக்கிறேன், நான் வீட்டுக்கு போயிடுறேன், வீடு பக்கத்தில் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறா. ஆனாலும் அந்த பொண்ணு வந்து கொஞ்சம் தூரம் போயிட்டுருக்காங்க. அவங்க போயிட்டு அந்த பொண்ணுக்கு மனசு கேட்கல, இல்லை நிறைய ஜென்ஸாக இருக்காங்க, இந்த பொண்ணு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த பொண்ணு பயந்து திரும்ப வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இவளை கூட்டிகிட்டு போயிட்டு அம்பத்தூரில் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு ஃபுல்லாக செக் பண்ணியிருக்கிறாங்க. செக் பண்ணால் டாக்டர் சொல்லியிருக்காங்க எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்காங்க, தேய்ச்சிக்கிட்டு மட்டும் தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த ஆயில் மட்டும் கொடுத்துருக்குறாங்க. ஊசி கூட போடல, டேப்லெட் மட்டும் கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. கர்த்தருடைய பெரிதான கிருபை, அந்த பிள்ளைங்களே கூட்டிகிட்டு வந்து கடையில் என் பிள்ளையை விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க போயிருக்கிறாங்க. ஆண்டவர் என் பிள்ளைய ஜீவனை பாதுகாத்தாரு, ஒரு சேதமும் அணுகாமல் பாதுகாத்தாரு. அதுவும் இல்லாமல் பிள்ளைய ரொம்ப கேராக, யாரோ எவங்களோ எனக்கு யாருன்னே தெரியாது, நான் யாருக்கும் அந்த அளவுக்கு நன்மை செஞ்சேனான்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் ஐயா சொல்லுவாங்க, நாம் இங்கே ஏதாவது ஒரு நன்மை செஞ்சோம்னா நம்ம கண்ணு தெரியாத மனுஷங்க யாராவது நமக்கு நம்ம ஆபத்தில் உதவுவாங்கன்னு ஐயா சொல்லுவாங்க. அந்த வார்த்தையை வந்து நான் அன்னைக்கு பார்த்தேன். கர்த்தருடைய பெரிதான கிருபை, என் பிள்ளையோட ஜீவன் ஆண்டவர் பாதுகாத்தார். கர்த்தர் கோடான கோடியான ஸ்தோத்திரம் ஏறெடுக்கிறேன். அது மாத்திரம் இல்லை, இந்த டிசம்பர் 1ஆம் தேதி காலையில் நான் வாக்குத்தத்த ஆராதனைக்கு எழுந்து கிளம்பலான்னு சொல்லிட்டு குளிக்க போகலாம் அப்படின்னு எழுந்திருக்கும் போது திடீர்னு என்னையே அறியாமல் ஒரு மாதிரி கேர் ஆகுது. கேர் ஆகிடுச்சு, அப்படியே வயிற்று போட்டு அப்படியே பரட்டுது, வாமிட் வர மாதிரி பண்ணுது. சரி என்னன்னு தெரியலையே சொல்லிட்டு அப்படியே டயர்ட் ஆகிட்டு கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி சில்னஸ் ஆகிடுச்சு. கேர் ஆகுது, ஒன்றுமே முடியல, வாமிட் பண்ணுறேன் வாமிட் வரல, ஒரு மாதிரி பண்ணுது, என்னன்னு தெரியலையே சொல்லிட்டு ஏசப்பா நீங்கள் என் கூட இருக்கிறீங்க, நிச்சயமாக இது வரைக்கும் என்னை பாதுகாத்தீங்க, இனிமேல் என்ன நீ கைவிட மாட்டீங்க எனக்கு தெரியும்ப்பா, புது ஆண்டு எனக்கு காண செய்வீங்கன்னு சொல்லிட்டு அறிக்கை மட்டும் பண்ணேன். ஒரு செகண்டில் அது கேர்னஸ் எல்லாமே என்னை விட்டு போயிடுச்சு. மறுபடியும் நான் எழுந்து வாக்குத்தத்த ஆராதனையும் கலந்துக்கிட்டேன். அந்த மந்த்து தான் லாஸ்ட்டு 12வது மாதம் நான் குடும்ப ஆசீர்வாத ஜெபத்தில் நாங்கள் கலந்து கொள்ள வேண்டிய நாள். அந்த ஈவினிங்கும் வந்து கர்த்தர் செலிப்ரேட் பண்ணும்படியாக கர்த்தர் பெரிய கிருபை பாராட்டினார். அதுக்கப்புறம் மறுநாள் தான் நாங்கள் ஹாஸ்பிட்டல் போனோம். அப்போ டாக்டர் சொன்னாங்க, நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஏதோ அட்டாக் வந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது, நம்ம இசிஜி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இசிஜி எடுக்க போகும்போது நான் சொன்னேன், சப்பா நான் இருக்கிறதும் இல்லாததும் உங்கள் சித்தம்ப்பா, இருந்தால் உங்கள் வேலையை செய்ய போகிறேன், இல்லாட்டி அங்கே வந்து உங்களை ஆராதிக்க போகிறேன்ப்பா, எல்லாம் உங்கள் சித்தம்ப்பா. நான் இருந்து என்ன பண்ண போகிறேன், என் பிள்ளைங்கள்லாம் நீங்கள் பார்த்துப்பீங்க, பெருசாக நான் அழட்டிக்கலாம் மாட்டேன், நான் இதாக தான் நடக்கும்னு நான் சொல்ல மாட்டேன்ப்பா, நீங்கள் எல்லாத்தையும் பார்த்து உங்கள் சித்தம்ப்பா, வச்சிருக்கிறதும் உங்கள் சித்தம், எடுத்துகிட்டு போதும் உங்கள் சித்தப்பான்னு சொல்லிட்டு இசிஜி எடுத்தோம். காட்ஸ் கிரேஸ் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, நார்மலாக தான் இருக்கான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ப்ரெஷர் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, ஒரு 15 நாளைக்கு டேப்லெட் எடுங்கன்னு சொன்னாங்க. ஒரு வாரம் தான் எடுத்திருப்பேன், அதுக்கப்புறம் நான் மாத்திரை எடுக்கல. கர்த்தருடைய பெரிதான கிருபை, ப்ரெஷரும் நார்மலாக இருக்குது. தேவன் எங்கள் ஜீவனை பாதுகாத்து சாட்சியாக நிறுத்தினதுக்காக கர்த்தருக்கு கோடா கொடி சொல்லி எடுக்கிறேன். ஆமென்.